வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் 2026 வாக்கிய கணித ரீதியாக சனி பகவான் பயிற்சி பெற்றால் எந்த ராசிகளுக்கு சனி பகவான் விட்டு விலகுகிறார் என்பதை, சனி பகவான் விலகும்போது விலகிய பிறகு என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறார் என்பதை பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவு. சனி பகவான் என்பவர் பல வகையான வாழ்க்கையில் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் உறவுகளின் குணங்களையும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் உணர்த்தக்கூடிய ஒரு கடவுள். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனிதனும் சொல்கிறது எனக்கு இவங்க பக்கபலமாக இருப்பாங்க, இவங்களை நம்பித்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இவங்க எனக்கு கடவுள் மாதிரி, எனக்கு இவங்க தான் உயிர் நண்பன், இவர்கள் இல்லைன்னா என்னால் வாழ்ந்திருக்க முடியாது, வாழ முடியாது. இப்படியெல்லாம் ஒருவரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அந்த உறவு, அந்த நட்பு, அந்த உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய மனிதர்களையும் அவர்களுடைய குணங்களையும் அவர்களுடைய செயல்களையும் பார்த்து இவங்களையா நாம் இவ்வளவு நாளாக உயிருக்குயிராக நினைத்து கொண்டு இருந்தோம், இந்த உறவா நமக்கு பாதுகாப்பாக இருந்தது என்று நினைத்தோம், இந்த சொந்தங்களா நமக்கு துரோகங்களை செய்து விட்டார்கள், இந்த நண்பர்களா நமக்கு நம்பிக்கை துரோகங்களை செய்து பல வகையிலும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் கொடுத்து விட்டார்கள் என்று நினைத்து உணர்ந்து கண் கலங்க வைக்கின்ற ஒரு சாமி கிரகம்தான் சனி பகவான்.
உங்களுக்கு கெட்டவங்களை எப்போ தெரியும் நீங்கள் நினச்சா, அவங்க உங்களுக்கு கெடுதல்களை செய்யும் போது தான் இவ்வளவு நாளாக இவங்க கெட்டவங்களாக தான் இருந்திருக்காங்க, நாம தான் இவங்களை நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம் என்பதை உணர்த்துவார். எத்தனை உறவுகள் இருந்தாலும் நீங்கள் நீங்கள்தான். நாம் ஒரு வழி நடந்து போய் கொண்டிருக்கும்போது நம்ம கூட நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் போகிற பாதையில் அவங்களும் போய்கிட்டு இருப்பாங்க. உங்களுடைய நிழலும் நீங்களும் தான் உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களுடன் வரக்கூடியது இது மட்டும்தான் நிஜமாக இருக்கும். கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் கூடவே இருப்பதில்லை. அந்த மாதிரி நாம் போகின்ற பாதையில் வருகின்ற உறவுகள் அது எப்படி போகுதோ அந்த நிலையில் போயிடுவாங்க. அதே போல் பணம், ஒரு மனிதனின் வாழ்க்கையில் பணமில்லாமல் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை பல வகையான அவமானங்களை கொடுக்கும், பல வகையான கஷ்டங்களை கொடுக்கும். அந்த பணத்தின் மதிப்பை உணர வைப்பார் சனி பகவான். உங்கள் உடல் நலம் நல்ல நிலையில் இருந்தபோது மற்றவர்களையும் சரி உங்களையும் சரி காப்பாற்றி கொள்ள முடியாமல் சில நேரங்களில் தவறவிட்டதை நினைத்து வருத்தப்பட வைப்பார். எப்பவுமே சனி பகவான் உங்களுக்கு முன்வரிசையில் நின்று உணர்த்தக்கூடிய கிரகம் கிடையாது. தொடர் துன்பம், கஷ்டம், மனவேதனை, பொருள் இழப்பு, உறவு சிக்கல், உறவு பிரிதல், நம்பிக்கை துரோகம், இப்படியெல்லாம் பல வகையில் பல வழியில் துன்பங்களை கொடுத்து ஒரு பக்குவப்படுத்துவார், உங்களை உங்களுக்கு உணர்த்துவார். இப்படிப்பட்ட கெடு பலன்களை தந்து வந்த சனி பகவான் உங்களை விட்டு விலகும்போது என்னவெல்லாம் செய்வார்? பறித்ததை கொடுப்பாரா? வாழ்க்கையில் இழந்ததை பெற முடியுமா? துன்பங்கள் முற்றிலும் விலகுமா?
முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வாரா? வாழ்க்கையில் மீண்டும் எங்களால் நல்ல நிலையில் வாழ முடியுமா? இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருப்பது மகர ராசி, கடகராசி. அடுத்ததாக அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய விருச்சக ராசியும் இதை கேட்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே செய்வார். அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி இருப்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏழரை சனியிலிருந்து விலகி இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு. அஷ்டம சனியிலிருந்து விலகி இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த மூன்று ராசிக்காரர்களை மட்டும் பார்க்கலாம். எதற்காகனா தாங்க முடியாத சோதனைகளையும் வேதனைகளையும் மன குமுறல்களையும் மனதில் வைத்துக்கொண்டு வழி பிறக்குமா, நன்மைகள் நடக்குமா என்ற கேள்வியுடன் இருக்கக்கூடிய ராசிகள் இது. முதலில் அஷ்டம சனியிலிருந்து முற்றிலும் விலகி இருக்கும் கடகராசி. கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியில் தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னு கிடையாது. கண்டக சனியிலே உங்களுக்கு தவறான பாதையில் உங்களை கொண்டு சென்று விட்டார். கண்டக சனியில் தவறுகளை செய்ய ஆரம்பித்து இருக்கலாம். அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு இருக்கலாம். வீட்டிற்கு தேவையில்லாத தவறுகளை செய்வதும், வாழ்க்கைக்கு தேவையில்லாத தப்புகளை செய்வதும், குடும்பத்திற்கு தேவையில்லாத சில தவறான பாதைகளில் செல்வதும் செய்வதும், உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ளாமல் மற்றவர்களுடைய பேச்சை கேட்டோ உங்களுடைய சுய புத்தியிலேயோ எதையாவது செய்திருந்தால் அஷ்டம சனி வாட்டி வதைத்திருக்கும். உங்களுடைய உறவுகள் அனைவருமே இவரா இப்படியெல்லாம் பண்ணிட்டாரு, இவங்களா இப்படியெல்லாம் செய்துட்டாங்க, ரொம்ப நல்ல மனிதர்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோமே என்கின்ற ஒரு அவச்சொல்லையும் அவமானத்தையும் தேடி கொடுத்திருப்பார். இல்லை, நீங்களாக தேடி போய் அதை பெற்றிருக்கலாம்.
துன்பத்தின் உச்சத்திற்கே சென்று வாழ்வா இல்லை சாவா என்கின்ற முடிவை எடுத்த கடகராசிக்காரர்களுக்கு இனி சனி பகவானால் பெரிதளவு பாதகம் இருக்காது. துன்பங்கள் குறையும், கஷ்டங்கள் மெல்ல மெல்ல விலகும். இழந்ததை இழந்ததை விட அதிகமாக பெற வைப்பார். எடுக்கின்ற முயற்சிகளில் சனி பகவானை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. அவர் பறிப்பது தான் வேகம், கொடுப்பது மெல்ல மெல்ல கொடுப்பார். நற்பலன்கள் நடக்கும், நன்மைகள் அதிகரிக்கும், துன்பங்கள் விலகும். இனி நீங்கள் செய்த தவறுகளையும் தப்புகளையும் உணர்ந்து அதிலிருந்து விடுபட முயற்சி செய்வீங்க. அது முயற்சிகள் வெற்றியும் கொடுக்கும். சில பிரச்சனைகளுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த பல வகையான கசப்பான உணர்வுகளிலிருந்து மீண்டு வரவும், மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையான நற்பலன்களும் பெறுவதற்குண்டான வழிகளை செய்யக்கூடிய காலகட்டம் இது. ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கா பாருங்கள். தசா சரியில்லைன்னா கொஞ்சம் மெல்லமாக நன்மைகள் நடக்கும், தடாலடியாக இருக்காது. அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகியாச்சு. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். விருச்சக ராசி செவ்வாயின் ராசி. செவ்வாய் பகவானுக்கு சனி பகவான் ஜென்ம பகை. பகையாக இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்திருந்தால் எந்த திசை திரும்பி இருந்தாலும் உங்களுக்கு எதிர்ப்பு குரலும் ஏளனமும் அவமானமும் சொந்த உறவுகளே உங்களுக்கு சூனியம் வைக்க கூட தயங்கிருக்க மாட்டாங்க. எந்த திசை திரும்பி இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை வாழ விட வழிவிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்களாக முயற்சி செய்தாலும் அதை தடைகளாகவும் தடங்கல்களாகவும் மாற்ற சக்தி படைத்தவர்களாகவே இருந்திருப்பார்கள் எதிரிகள். இப்பொழுது அந்த எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போவார்கள், இல்லை உங்களை விட்டு விலகுவார்கள். அது எதிரியாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், ஜென்ம பகையாக இருக்கலாம். இதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியும் உடல் நலத்தில் உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பதற்குண்டான வழியும் சனி பகவான் கொடுப்பார்.
2.5 ஆண்டு காலம்தான் பல வகையான அனுபவ பாடம். இதற்கு பிறகு கிரகங்கள் மாற்றங்களால் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லை, ஜாதகத்தில் நல்ல தசா நடக்குதான்னு பாருங்கள். நல்ல தசா நடந்தால் உடனே நன்மைகள் நடக்கும், மற்ற கிரகங்களுடன் துணையுடன். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விட்டு விலகியாச்சு. ஏழரை சனி விலகுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பதாக இருந்தே நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். தொடர் துன்பங்களும் தொடர் தொல்லைகளிலிருந்து இப்போ காற்று மழை அடித்து விழுது பாருங்க, அந்த மாதிரி ஒரு போராட்டமான வாழ்க்கையிலிருந்து ஒரு மன அமைதி கிடைக்கின்ற காலமும் நேரமும். ஆனால் சென்ற ஆண்டுகளில் நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்களும் அவமானங்களும் அவ்வப்போது உங்கள் நினைவில் வந்து செல்லும், மன நிம்மதி கெடும். அதை தூக்கி தூரமாக போடுங்க. அடுத்தது என்ன செய்யணும், இனிமேல் இந்த மாதிரி பாதகங்கள் வராமல் எப்படி தடுக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை சில மணி நேரங்கள் அமர்ந்து சிந்தித்து செயல்படுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பலமான தசா இருந்தால் இப்பொழுது இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து வகையான இழப்புகளுக்கும் பொருளாதாரத்தை சொல்கிறேன், செய்யும் தொழிலை சொல்கிறேன், வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சொல்கிறேன். பெருசாக இழப்புக்கள் இருந்திருந்தால் அது ஜாதகத்தில் நடந்த தசா சரியில்லைன்னு அர்த்தம். சாதாரண இழப்புக்கள் தான், பொருள் விரயமாச்சு, சொத்து போச்சு, உடல் நலத்தில் பாதிப்பு வந்தாச்சு, அவமானம் ஏற்பட்டாச்சு, உறவு சிக்கல்கள் வந்தாச்சு, அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களாக இருந்தால் இப்பொழுது நல்ல காலம் வந்தாச்சுன்னு சொல்லிடணும். இனிமேல் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் அனுபவிக்காததா, ஏழரை சனியிலே பார்த்துட்டோம் போயா அப்படின்னு சொல்கின்ற அளவிற்கு மன உறுதி வந்துவிடும், சிந்தனை தெளிவு பெறும். எதை செய்தால் நாம் திரும்பவும் பழைய நிலைமைக்கு போக மாட்டோம் என்பதை முழுமையாக உணர்ந்த மகரம். இனிமேல் உங்களுடைய குடும்ப நலனும் உங்களுடைய உடல் நலனும் நீங்கள் செய்கின்ற தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அதை அனைத்தையுமே சரி செய்வதற்கு முழுமையான முயற்சிகளில் ஈடுபடலாம், ஈடுபடுவீர்கள்.
இனிமேல் ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்தால் ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்களை தேடி வரும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.